Hi guys, welcome back to our channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் pachapuli rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. வீடியோ கீழே வந்து ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வா காமிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த pachapuli rasam வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. dhaba style ரெஸ்டாரண்ட்லெல்லாம் மேக்ஸிமம் இந்த pachapuli rasam தான் வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் நான்வெஜ்ஜு செஞ்சால் இந்த pachapuli rasam தான் வைப்பாங்க. ஏன்னா ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரணமாகாது. இந்த ரசத்தோட லாஸ்ட்டாக சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக ஜீரணமாகிக்கு. அதனால தான் மேக்ஸிமம் நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு மேக்ஸிமம் எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த ரசம் தான் வைப்பாங்க. சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழ சைஸில் வந்து புளி வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இந்த ரசம் வந்து ஸ்டவ்லையே வைக்காமல் செய்யறது. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம், அப்புறம் பொடி பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாமே பச்சையாக தான் போடணும். தாளிச்செல்லாம் போடக்கூடாது, பச்சையாக போடணும். அப்போ தான் அந்த காரத்துக்கும் புளியோட புளிப்புக்கு கரெக்டாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்குங்க, அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா இருக்குது. கொஞ்சம் பெருசாக நறுக்கிட்டிங்கன்னா வாய்க்கு வந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் காரமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்குங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு வந்து அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக dhaba style நம்ம pachapuli rasam வச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை போட்டு வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. Bye guys.